ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜப்பானில் தலைவருக்கு வந்து ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்கான்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் ஒருத்தர் வந்து யசோதா பேர். அவர் தலைவரோட படங்கள் வந்து ஒவ்வொன்றா ரிலீஸ் ஆகும்போது அவரோட ஆர்வம், வெறித்தனம்லாம் அப்படியே தமிழ் ரசிகர்கள்லாம் அப்படியே வியக்க வைக்குது. அந்த அளவுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நம்ம ரஜினி மன்ற அமைப்பாளர் கே கே எம் பாண்டியன் வந்து அவர் இவரை சந்திச்சிருக்கார் யசோதாவை. அந்த சந்திப்போட வீடியோ வந்து இப்போ சோசியல் மீடியாவில் பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு.
Yeah, speak, yeah.
வணக்கம். அஹ், திரு முருகபாண்டியன் அவர்கள் அஹ், ஜப்பானுக்கு வருக வருக. அஹ், நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்திலே ஜப்பானுக்கு கரெக்டா வருவேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
சகோதர சகோதரர் யசோதா அவர்கள் நான் ஜப்பான் வந்தபோது என்னை வந்து நேரடியாக சந்திச்சு வரவேற்று ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அஹ், தலைவர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு ஜப்பான்ல எனக்கு ஒரு நல்ல சகோதரர் உறவு கொடுத்ததுக்கு என்னோட தலைவருக்கு நன்றி.
நன்றி. உங்களை பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
Thank you, thank you.